அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் ஒரு அட்டகாசமான சுவையில் சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு சைடிஷ் தாங்க முட்டை குருமா தாங்க செய்ய போகிறேன். நிறைய வெரைட்டியில் நம்ம வந்து முட்டை குருமா நான் வந்து செஞ்சுருக்கேன். நம்ம சேனலில் நிறையவே நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இது ஒரு வித்தியாசமான சுவையிலையும் இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான மசாலா நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு பட்டையை நான் வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். அதோடய இப்போ ஒரு நாலு கிராம்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்து ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு கொஞ்சம் க்ரஷ்ஷாக நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிடுறேன். இப்போ வந்து அரை கப்பு தேங்காய் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு மூணு பச்சை மிளகாய் அதோடு சேர்த்து திரும்ப ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு கொஞ்சமாக நீங்கள் வந்து இதில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து அரைச்சிக்க போகிறோம். இதில் இப்போ வந்து ஒரு தக்காளி, பழமான தக்காளியை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த தேங்காவை ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்ந்தால் உங்களுக்கு நல்லாவே மையாக அரைஞ்சி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சிடலாங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் நல்லா நமக்கு வந்து இந்த மிளகாத்தூள் பொரிஞ்சு வரட்டும். மிளகாத்தூள் போட்ட உடனே நமக்கு வந்து கருகுனா மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து ஃப்ளேம் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு மூணு முட்டை வேக வச்சிருந்ததை நடுவில் கீரை போட்டு நம்ம வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்து அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியதாங்க. முட்டையை எப்பயுமே நம்ம மசாலாவில் போட்டு ரொம்ப நேரம் நீங்கள் வந்து வேக வைக்கக்கூடாது. நம்ம லேசாக ஒரு மிக்ஸ் கொடுத்தா தான் உங்களுக்கு நல்லா அந்த முட்டை வந்து நமக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ அந்த இருக்கிற மசாலாலேயே நான் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா அதோட பச்சை வாசனை எல்லாமே நமக்கு வந்து போகணுங்க. பாருங்கள், திரும்ப நல்லா உள்ள ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நமக்கு எந்த அளவுக்கு நல்லா வதங்குறோமோ அதோட சுவை வந்து நமக்கு வந்து சூப்பராகவே இருக்கும். இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் வந்து நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதனால் அதில் காரம் வந்து அதிகம் இருக்காது. நீங்கள் கடையில் வாங்கினீங்க அப்படின்னாக்கா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு வெங்காயம் நைஸாக அரிஞ்சு வெங்காயத்தை சேர்த்து நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இந்த மசாலாவோடு சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி பெரிய பழமான தக்காளியை அரிஞ்சு அதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் வெங்காயம் தக்காளி நமக்கு வந்து நல்லா வந்து உங்களுக்கு வதங்கி வராது. அதனால் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி தெளிச்சிக்கலாங்க. இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான உப்பு மட்டும் நம்ம சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை வந்து நான் ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நான் வந்து வேக வச்சுட்டு போகிறேன்.
நம்ம வதக்கி விடுறதை விட இந்த மாதிரி நீங்கள் தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டாக்கா நல்லா அந்த வெங்காயம் தக்காளி நல்லா நமக்கு வந்து ஒரு மேஷ் ஆகி வந்துருங்க. பாருங்கள், ஒரு கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தான் பார்த்துருக்கேன். அந்த கரண்டியை வச்சே நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோ அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. ஒரு சப்பாத்திக்கு நீங்கள் இட்லி பூரிக்கு கூட தொட்டுக்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும் இது. பாருங்கள், நல்லா எல்லாமே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் அரைச்சி வச்சிருந்த அந்த மசாலா பேஸ்ட் எடுத்து அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மல்லி புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம வந்து கொதிக்க வச்சிட வேண்டியதுதான். பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு வந்து திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இதனால் நான் வந்து கொஞ்சமாக இப்போ இந்த மசாலாவுக்கு த தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நம்ம வந்து கொதிக்க வச்சிடலாம். அந்த பச்சை வாசனை எல்லாமே நமக்கு வந்து போகட்டும். நீங்கள் ஹோட்டல் சுவையை மிஞ்சிடும் இந்த குருமா. நீங்கள் கண்டிப்பாலும் சப்பாத்தி செஞ்சிங்கன்னா நீங்கள் இந்த குருமாவை ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை குருமா நிறைய வெரைட்டியில் செஞ்சுருக்கேங்க. இதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியுமா. வீட்டில் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. காரம் மட்டும் உங்களுக்கு கூட குறைச்சி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் நான் வந்து பார்க்குறேன். பாருங்கள், சரியான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்து கொதிச்சு வந்துடுச்சு. வாசனை கம கமன்னு இருக்குங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம பொரிச்சு வச்சிருந்த முட்டையை எடுத்து அதோடு சேர்த்துடலாங்க. முட்டையை போட்டு நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க. ஒரு ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் உங்களுக்கு வந்து கொதிச்சாலே போதும். மூடி வச்சு நான் வந்து கரெக்டாக ஒரு நிமிஷம் கழித்து தான் நான் வந்து பார்த்துருக்கேங்க. அந்த மிளகாத்தூள் எல்லாம் மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து அட்டகாசமான சுவையில் நமக்கு வந்து ஒரு முட்டை குருமா ரெடி ஆகிருக்கு. இதுக்கு வந்து ஒரு சாஃப்டான சப்பாத்தி தான் ரெடி பண்ணியிருக்கேங்க. இதுக்கும் அதுக்கும் நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாமா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சப்பாத்தியும் அந்த அளவுக்கு செம்ம சாஃப்டாக வந்துச்சு. ஒரு டின்னர் ரெசிபியாவோ இல்லாட்டி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாவோ நீங்கள் இதை ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.